Sparkle Boutique product video. என்னோட ஸ்பார்க்கிள் பொட்டிக்கில் fast moving salwar material, block print cotton salwar. இந்த சல்வார் ரெகுலர் யூஸ்க்கும் பண்ணலாம், ட்ராவல் பர்பஸ்க்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு, காலேஜ் பொண்ணுங்க போடுறதுக்கு, அப் டு அறுபது வயசில் இருக்கிறவங்க எல்லாருமே போடலாம். இதோட யூனிக் கலெக்ஷன்ஸ் என்னென்னா, சாஃப்டான காட்டன், பஞ்சுலேருந்து டைரெக்டாக எடுத்து டை பண்ணி பிளாக் பிரிண்ட் பண்ணி வர்றது. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நேச்சுரல் கலர்ஸில் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொரியர் நம்ம ராஜஸ்தான்லேருந்து தான் வாங்கிட்டுருக்கோம். ஒரு எட்டு வருஷமாக ராஜஸ்தான்லேருந்து தான் வாங்கிட்டுருக்கோம். ஏன்னா ராஜஸ்தான் ஸ்பெஷல் ஃபார் காட்டன் டையிங்க்கு வந்து ஸ்பெஷல். இதை நான் அன்பாக்ஸ் பண்ணுறேன். இதில் வந்து ரெண்டு சல்வார் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து என்னோடய செல்ஃப் யூஸ்க்கு, இன்னொன்று வந்து கிஃப்ட் பர்பஸ்க்கு. நான் கிஃப்ட்டை பற்றி சொல்கிறேன். அன்பளிப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒருத்தங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாங்குறவங்கள விட கொடுக்குறவங்களுக்கு தான் சந்தோஷம் ஜாஸ்தியாக இருக்கும். இது என்னென்னா, என்னோடய சிஸ்டரோட டாட்டருக்கு தான் நான் கிஃப்ட் பண்ண போகிறேன். அவள் வந்து காலேஜ் படிச்சுட்ருக்கான். அவளுக்கு ரெகுலர் யூஸ் வந்து குர்த்தி போடுற குர்த்தி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகுது. ஷால் ஒரு இரநூறுபா, பேண்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட், எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. பியோர் காட்டன் வாங்கினோன்னா கண்டிப்பாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவுக்கு தான் ஆகுது. ஸோ அவள் வந்து எனக்கு ஒரு ஒரு செட்டு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா. ஸோ அவளோட பர்த்டேக்காக தான் நான் இது ஆர்டர் போட்டிருக்கேன். இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் டையில் தான் பண்ணியிருக்காங்க. அவளோட கலருக்கு வந்து இது வந்து சூப்பராக இருக்கும். அவள் வந்து ரெகுலர் யூஸ்க்கு இப்போ ஸ்டிச் பண்ணி போட்டால் அவள் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து வெயிட் போட மாட்டாள். அதனால் அவள் சாலிடாக மினிமம் த்ரீ இயர்ஸ் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ். அதை வந்து ட்ரெண்டியாக வேறு ஸ்டிச் பண்ண வைப்பாருங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் வந்து அவளோட ட்ரெஸ்ஸு. அவளோட ட்ரெஸ் வந்து நான் அடுத்த தடவை வந்து ஃபோட்டோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து நேச்சுரல் கலரில் பண்ணது. ஸோ ப்ளூ எங்கிட்ட ட்ரெஸ் இல்லாமல் இருந்துச்சு, அதனால் ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ் ஆர்டர் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டேன். இதில் வந்து பிங்க் கலர் ஃப்ளவர்ஸ், அப்படியே வெஜிடபிள் பிரிண்ட் மாதிரியே தான் இருக்கும் பாருங்கள். இப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு பேண்ட் வந்து ட்ரெண்டியாக பாருங்கள், ஸ்ட்ரெயிட் பேண்ட் வருது. இது வந்து நம்ம வந்து த்ரீ பை ஃபோர்த் பேண்ட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுவும் என்னோடய சிஸ்டரே ஸ்டிச் பண்ணி தந்துடுவாங்க. ஷால் வந்து பத்து வருஷம் ஆனாலுங்க இந்த ஷால் வந்து அப்படியே இருக்குங்க. சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், பெரியவங்க இந்த ஷாலெல்லாம் எடுத்து குழந்தைகளுக்கு வந்து அப்படியே அந்த ஸ்கின் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்காக குளிக்க குளிக்க வச்சதுக்கப்புறம் இந்த ஷாலை வச்சு கூட துடைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பாருங்கள், இதுதான் இதோட பேட்டர்ன். இது வந்து டாப் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து ஸ்பார்க்கிள் பொட்டிக்கில் கம்மி ரேட்டு தாங்க. சில ஷோரூமில் நான் விசிட் பண்ணேன், எங்களை விட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜாஸ்தியாக தான் சேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு தடவை இந்த ட்ரெஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட மெசேஜ் எனக்கு பாஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ட்ரெஸ்ஸை டச் பண்ணி பார்க்கணும், ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு செக் பண்ணணுன்னா தாராளமாக எனக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக வரலாம். டச் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட்னா மட்டும் ஆர்டர் போடுங்க. Thank you.